வணக்கம். எப்படி இருக்கீங்க? அதாவது தினமும் சாப்பிட்ட உடனே சிலர் மாத்திரை போடுவாங்கல்ல, அது போல நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ இந்த வருஷம் நான் தமிழ் ஸ்கூல்ல கிளாஸ் எல்லாம் எடுக்கல. ஒரு ரெண்டு கிளாஸ் தான் எடுத்தேன். அதாவது நான் பெர்மனன்ட் டீச்சர் கிடையாது. ஆனா நெக்ஸ்ட் இயர் சேரலாமா வேணாமான்னு ஒரு யோசனை இருந்தது. ஆனா கண்டிப்பா நான் போவேன். ஏன்னா, புத்தகங்கள் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். ஒரு விஷயம் சரியில்ல அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா, அது அந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் நான் அத விடவே மாட்டேன். இந்த புக்கு வந்து என்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அ இயர் ஃபோரோட அதாவது நாலாம் கிளாஸோட கிளாஸ்ல நிறுத்தினவங்க நெறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இவ்ளோ தூரம் நம்ம வெளிநாட்டுக்கு வந்து, நம்ம பிள்ளைங்கள ஏன் வந்து பாடம் படிக்காம ஸ்கூல்ல இருந்து நிறுத்தணும்? நம்ம வந்து நம்ம கருத்த சொல்லணும். இது சரியில்ல. இது இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லணும். சொல்லலைன்னு எப்படி ஒரு எல்லாரும் சேர்ந்து எப்படி மாத்த முடியும் சொல்லுங்க? எனக்கு பிடிக்கல. நான் பாட்டுக்கு நான் வீட்ல இருந்துக்கிறேன் அப்படின்னா, யாரு தான் மாத்துவா அத சொ சொல்லுங்க? நான் அடுத்த வருஷம் கண்டிப்பா போவேன். இந்த ப பிரச்சனைய நான் விடவே போறதில்ல. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் கும்புற சாமி முருகனே வந்து சொன்னா கூட, பேசாம உன் வேலைய பாரு அப்படின்ருவேன். எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த அதெல்லாம் நெனச்சு பார்த்தா அவ்வளோ கடுப்பா இருக்கு. இந்த பெ விஷயத்த நான் விடவே மாட்டேன். ஏ ரெண்டாவது வந்து அது அது தனி விஷயம். அது தனி விஷயம். நீங்க வந்து இந்த சின்ன பசங்க, யூடியூப் வச்சிருக்கிறவங்க, டிவி சேனல் கூட வெட்கமே இல்லாம விஜய பத்தி பேசிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது அதான் எல்லாருமே ஒரு ஒரு அடிமைகளுக்கு மாதிரி தானே. எனக்கு இந்த விஷயத்த பேச இஷ்டம் இல்லன்னா, நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஏன்னா யூடியூப் சேனல். ஆனா, அந்த டிவி சேனல் இருக்கிறவங்கலாம் உண்மையிலேயே பாவம். அது ஒண்ணு மத்த கழுதைய இது அதாவது ஒண்ணுமே கிடையாது. இப்போ எக்ஸாமுக்கு படிக்கவே படிக்காத ஒருத்தர் கூட்டிட்டு போய் எக்ஸாம் எழுத சொன்னா எப்படி அஞ்சு மார்க் பத்து மார்க் வாங்குவாங்களோ, அதே போல தான் அவர் ரேஞ்சு. அவருக்கு பொது விஷயங்கள் எதுவுமே தெரியாதுங்க. இப்ப நான் வந்து ஒரு விஷயத்த நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு அரசியல் தெரிஞ்சாரு கூட அவருக்கு அவருக்கு தெரியாது. எந்த வருஷம் அ எம்ஜிஆர் பல்பொடி இலவசமா குடுத்தாரு? எந்த வருஷத்துல வந்து என்னென்ன ஊழல் நடந்தது? அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட நான் கரெக்ட்டா சொல்லுவேன். எப்போ வந்து ராஜீவ்காந்தி இறந்து போனாரு? என்னென்ன நடந்தது? அந்த அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலேருந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அரசியல் கூட விஜய்க்கு தெரியாது. ஆனா எப்படி அரசியல்ல வந்து தந்திரமா பெரிய ஆளாகலான்ற அந்த டெக்னிக் மட்டும் தெரிஞ்சிருக்கு. டெக்னிக் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் அரசியல் கிடையாது. நல்ல மனசு இருக்கணும். ஒரு ஒருத்தர் நல்ல டாக்டரா இருக்கலாம், நல்ல டீச்சரா இருக்கலாம், நல்ல அ ட எ- எந்தெந்த வேலையும் நல்ல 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 ரீதியா பண்ண முடியும். அதுபோல நல் ரொம்ப நல்ல குணமும், தைரியசாலிகளுக்கு மட்டும் தான் அரசியல். இந்த மாதிரி அ அதாவது பெத்த பிள்ளைங்க இறந்தத கூட அந்த இர் இருபது லட்சம் கையில வாங்குனதுக்கு அப்புறம் குறை சொல்ல முடியல. புரியுதுங்களா? அதுக்கு பேர் தான் கையேறு நிலைன்றது. நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, காச தூக்கி போட்டு ம அசிங்க அசிங்கமா நான் பேசுவேன். நான்லாம் மோசமா பேசக்கூடிய ஆள். அதாவது கண்ணகிக்குரிய கோவம் அந்த பெண்களுக்கு வந்திருக்கணும். போடா வேலைய பார்த்துக்கிட்டு, நீயாச்சு உன் காசாச்சுன்னு. வெளுத்து விட்டுருக்கணும். யாருமே வந்து ஒரு நியாயமான ஒரு ஒரு கொஞ்சம் கூட நாகரிகமோ, ஒரு அறிவே இல்லாத ஒருத்தர போயிட்டு நீங்க புகழ்ந்து புகழ்ந்து டிவியில பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெட்கமே இல்ல. அந்த அது என்ன ஒரு சேனல் ஜெரால்டு. அவர் கூட விஜய பாராட்டி பேசுறாரு. அந்த ராதாரவி பாராட்டி பேசுறது என்ன? உங்களுக்கெல்லாம் வந்து ப என்ன அ- அவங்கெல்லாம் அந்த ஆளு அந்த நடிகர் உங்க மொழி பேசுறவருங்க இருக்காரு. கருத்துக்காக அப்படிலாம் பேசாதீங்க. உண்மையிலே பாவம். எவ்வளவு ம- கொஞ்சம் கூட அறிவு, அரசியல் அறிவுனா என்னன்னே தெரியாதவர் தான் விஜய். உடனே அஜித் இதை சொன்னாரு. தமிழ் சினிமா எவ்வளோ நாசமா போச்சு தெரியுமா? அஜித், ரஜினி, கமல். ஒரு குடும்ப படம் ஒழுங்கா பார்க்க முடியுதா நம்மளால? வருஷத்துக்கு ஒரு நல்ல குடும்ப படம் வருது. மித்ததெல்லாம் தண்ட கருமாந்தரமா தான் இருக்கு. நான் நான் உண்மையிலே சொல்றேன். ம், பிள்ளைங்களோட த தமிழ் படத்தை பார்க்கறனால பயமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ டியூடுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்க பிள்ளைங்கள கூட்டிட்டு தானே போய் பார்ப்பீங்க. அந்த பிள்ளைங்களோட ஒரு பதினஞ்சு வயசுல தான் தெரியும். அந்த பிள்ளைங்களுக்கு அந்த படம்லாம் எவ்வளோ மனசுல பதிஞ்சிருக்கு, டயலாக் எப்படி பதிஞ்சிருக்கு அப்படின்னு. சுத்த வேஸ்ட்டுங்க. பிள்ளைங்களோட சேர்ந்து படம் பார்க்கவே முடியாது தமிழ் படங்கள. நம்ம ஒரு இடம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா போட்டு காமிக்கலாம், இல்லாட்டி பேசாம இருக்கலாம். நான் எவ்வளோ வ- வடிவேல் ஜோக்கெலாம் நாங்கள் எப்போதும் பார்ப்போம். அதில் எதுவுமே பிரச்சனை கிடையாது. அவ்வளோ நல்லாயிருக்கும், டீசெண்டாக இருக்கும். இப்போ வர சினிமா அது இந்த டிராகன் ஒரு படம் வந்து அதை கொஞ்ச நேரம் கூட பார்க்க முடியல. டியூட வந்து நான் ட்ரெய்லருக்கு மேலே நான் பார்க்க ட்ரெய்லரையே பார்க்கல. அவனு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நான் ஒரு நல்ல பையன், நாகரிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு பையன்லாம் இவங்களுக்கு ஹீரோவாகவே கிடைக்கல. குடிகாரன், சிகரெட் பிடிக்கிறவன், அதாவது அறவேக்காடு, அற அதாவது அறிவே இல்லாத ஒருத்தன் தான் ஹீரோவாக இருக்கான்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி அதெல்லாம் காமிக்க முடியும் சொல்லுங்கள். ஒரு போன மாதம் ஒரு படம் பார்த்தேன். நல்ல படம். நான் மட்டும்தான் பார்த்தேன். பழஞ்சன் பிரணயம்னு ஒரு படம். மலையாள படம். அவ்வளோ நல்ல படம். இந்த மாதிரி படங்களை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க அறிவு நல்லா இருக்குமா? இல்லை டியூடு பார்த்து வளர்கிற பிள்ளைங்க நல்லாயிருக்கும்? நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், ரொம்ப டீசெண்டாக இருக்கும். அதில் எந்த சின்ன பிள்ளைங்க கிடையாது. ஜஸ்ட் ஒரு பெரியவங்க பார்க்குற படம், நாகரிகமாக இருக்கும். நம்ம என்ன நம்மளுக்கு மலையாளம் புரியும். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது வந்து இலக்கிய தமிழ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன ஏதாவது ஒன்றுமெத்த கழுதையை தூக்கி மேடையில் உட்கார வச்சுட்டு பேசின மாதிரி, கிடக்கிறது கிடக்கட்டு கிளவி தூக்கி மணியில் வைன்னு சொன்னானா ஒருத்தன். அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. விஜய்ன்றது அது ஒரு நத்திங், ஜீரோ. அதுக்கு இந்த ஆம்பளைங்க தான் பார்த்தீங்கன்னா, இந்த உள் இல்லாத விஷயத்த பில்டப் பண்ணுறதும், அவர்களுடைய உலகமே தனியாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது. இப்போ லேடிஸ் எல்லாம் இது சரியில்லை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் விட்டுருவாங்க. ஆனால் ஆம்பளைங்க அப்படியே பேசுறது என்ன, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு. ஏன் அஜ் விஜய்க்கு ஒரு ப்ரெஸ் மீட் கூட தாங்காது.
ஒரு அஞ்சு கேள்வி என்கிட்டலாம் ஒரு நூறு கேள்வி கேளுங்க, தொடர்ந்து நான் பதில் சொல்லுவேன். ஒரு அஞ்சு கேள்வியை கூட பதில் சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, தைரியம் கிடையாது. மனசுல இருந்து பேசணும் எதையும். சீமான் மாதிரி மனசுல இருந்து பேசணும். அவரோட திறமையில லட்சத்துல ஒரு ஒரு பங்கு கூட கிடையாது விஜய். ஒண்ணுமே கிடையாது விஜய் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து எப்படியெல்லாம் டைம் வேஸ்ட் பண்றீங்க? வண்டி வண்டியா பேசுறீங்க விஜய் பத்தி. எனக்கு எரிச்சலா இருக்கு. ஒண்ணுமே தெரியாதவர். அந்த ஒண்ணுமே தெரியாத.